Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். சடனா நீங்க இப்போ ரொம்ப ஹாட்டான ஒரு வாட்டரை நீங்க கையிலையோ இல்லை உங்க ஸ்கின்ல எங்கேயாவது வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, 0.2லேருந்து 0.5 செகண்ட்ஸ் வரைக்கும் உங்களால அது கோல்டா மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா சடனா நம்மளுடைய ஹீட் ஆர் கோல்டு ரெசப்டர்ஸ் எல்லாமே ஆன் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால தான் இப்போ நம்ம குளிக்கும் போதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில்லுன்னு ஏதோ ஒரு வாட்டர் இருக்கும், அதை நம்ம குளிக்கும் போது நம்ம உடம்புல பட்டு அது அப்படியே சூடாக போகுது அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனால் அந்த தண்ணி நம்ம பாடியில படும்போது சில்லதாக இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக அந்த தண்ணி கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும். ஆனால் அது நம்மளுடைய ஹீட் ரெசப்டர்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு டிடெக்ட் பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் நமக்கு சடனாக ஏதாவது ஒரு ஹாட்டோ கோல்டோ, அதுவும் குறிப்பாக இந்த தண்ணி மாதிரியான விஷயங்களை நம்மளால ஜட்ஜ் பண்றது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. குழந்தைங்க படிக்கிறத வச்சுதான் அந்த குழந்தை சக்சஸ் ஆகுமா இல்லையா அப்படின்றத சொல்றாங்க. ஆனா ஒரு சில கிரியேட்டிவிட்டி ஃபீல்டில் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைங்க ரொம்ப ஈஸியாக சக்சஸ் ஆயிடுறாங்க, எக்ஸ்ட்ரா டேலண்ட்ஸ் மூலியமா சக்சஸ் ஆயிடுறாங்க. பட் இப்படி சக்சஸ் எல்லாம் ஒவ்வொரு பக்கம் பேசப்பட்டாலும் யார் யாரெல்லாம் அவங்க பேரண்ட்ஸோடைய பேச்சை கேட்குறாங்களோ அவங்க எல்லாம் லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டடியை இப்போ ரிலீஸ் பண்ணதும் செம ஷாக்கிங்காக இருக்கு. ஆக்சுவலாக ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதில் யார் யாரெல்லாம் பேரண்ட்ஸோடைய பேச்சை கேட்டிருக்காங்களோ அவங்களாம் இப்போ எந்த பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னும், ஒருவேளை பேரண்ட்ஸோடைய பேச்செல்லாம் கேட்காதவங்க எந்த பொசிஷனில் இருக்காங்க அப்படின்றதையும் மொத்தமாக கலெக்ட் பண்ணி ஒரு டேட்டாவாக ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் அதிகமாக சக்ஸஸ் ஆனவங்க அப்படின்னு பார்த்தா பேரண்ட்ஸோடைய பேச்சை கேட்டவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் பெரியவங்க சொல்கிறத கேளுங்க அப்படின்னு முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. பாடி பில்ட் பண்ணுற நிறைய பேர் இன்ஜெக்ஷன்லாம் எடுத்துப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பாடி ரொம்ப சூப்பராக பில்ட் ஆகணும்னு. அதுதான் டெஸ்டோஸ்டெரான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பாடியில் எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மசில்ஸுக்கு இன்னுமே அதிகமாக பவர் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றது என்னன்னா, இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பாடி கெட்டு போயிடும் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் சரியான முறையில் எடுத்துக்கிட்டு சரியாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா அது நம்ம பாடிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் இது லைஃப் ஸ்பேனையே கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ ஜிம் அடிக்டாக இருக்கிற நிறைய பேர் டயட்ஸ் எல்லாம் என்ன அந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்களோ அதே அளவுக்கு அவங்களுடைய பாடிக்கு தேவையான டெஸ்டோஸ்டெரானும் ரொம்ப முக்கியம். அது நார்மலாகவே நம்மளுடைய பாடியில் சுரக்க ஆரம்பிக்கும். பட் அது இன்னும் அதிகமாக பூஸ்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த இன்ஜெக்ஷன்ஸே எடுத்துப்பாங்க. இப்படி இருக்கும்போது பெரிய அளவில் ஜிம் ஃபேன்ஸ் எல்லாருமே இதை யூஸ்வலாக எடுத்துக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, அவங்களுடைய பாடி அவங்களுடைய ஃபிசிக் எல்லாத்தையுமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். பாடி பில்ட் பண்ணுறவங்க மட்டும்தான் இதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்றது கிடையாது. பொதுவாகவே அவங்க பாடியை லவ் பண்ணுறவங்க யாராக இருந்தாலுமே சரி எடுத்துக்கலாம். ஸோ இதை எடுத்துக்கிறது மூலியமா பெரிய அளவில் எந்த ஒரு இம்பாக்டோ ஆபத்தோ நம்ம பாடிக்கு வராது. சரியான முறையில் சரியான டயட்டிஷியனோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா. சின்ன வயசுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப கிரியேட்டிவாக இருப்பாங்க. ஆனால் வளர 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 அது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே போகும். அதுக்கான ரீசனாக என்ன சொல்றாங்கன்னா over thinking. ரொம்ப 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 அதிகமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய கிரியேட்டிவிட்டியை கொல்ல ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால செல்ஃப் டவுட் வர ஆரம்பிச்சிடும், செல்ஃப் கான்ஃபிடென்ட் லூஸ் ஆகிடும். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு நினைப்போம், பட் அதில் ஏகப்பட்ட டவுட்ஸ் வர ஆரம்பிக்கும். ஆனால் அதுவே நம்ம திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராசஸ் பண்ணோம்னா என்ன நடந்தால் என்ன பார்த்துக்கலாம் போ அப்படின்ற மாதிரி இறங்கியிருப்போம். பட் இந்த ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக அதுவும் தப்பு தான், இதுவும் தப்பு தான். ஓரளவுக்கான கால்குலேஷன் வேணும். பட் அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த over thinking அப்படின்றது உடம்புக்கு நல்லதில்லை. அதிகமாக கோவப்படுறவங்க, டென்ஷன் ஆகிறவங்க, ஸ்ட்ரெஸ்லேயே மூழ்கி இருக்கிறவங்களுக்குலாம் பிளாக் ஹேர் ஒயிட் ஹேராக டேர்ன் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளே நிறைய பேரை பார்க்குறோம் இல்லையா, வெள்ளை முடி வந்துருச்சு அப்படின்னாலே இவன் அதிகமாக கோவப்படுறான், டென்ஷன், அதனால தான் அப்படின்னு சொல்லி பட்டுன்னு சொல்லிடுவோம். சரி, அப்படி ஒயிட் ஆயிடுச்சு, அது எப்படி திரும்ப பிளாக் ஆகுறதுனா ஒன்லி டை தான்ப்பா, அதை அடிச்சு விட வேண்டியதான், வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி அதுக்கு போயிடுறாங்க. ஆனால் ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, திரும்ப ஒயிட் பிளாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஆல்மோஸ்ட் ரீகெயின் ஆகும் கலர் அப்படின்னு சொல்லும்போது கேட்கும் போது ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. எங்கே விட்றோம், அதுக்குள்ளே நம்ம டையை போட்டுறோம், அப்புறம் டை போகிறதுக்குள்ளே அது வெள்ளையாயிடும், அப்புறம் மறுபடியும் மறுபடியும் நம்ம டை போடுறோம். ஸோ அப்படிலாம் இல்லாமல் எதனால் நமக்கு ஒயிட் ஹேர் வருது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதை கம்மி பண்ண ஆரம்பிச்சோம்னா ஒயிட் டர்ன்ஸ் டு பிளாக். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நிறைய பேர் சந்தோஷமா இருப்பாங்க. But arrange marriage, love marriage, எந்த மேரேஜ் இருந்தாலும் சரி, கப்புள்ஸ்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கே போய் முடியுன்றது உங்களுக்கே தெரியும். சந்தோஷம் அப்படின்றதே லைஃப்ல இருக்காது. ஆனால் யார் யாரெல்லாம் அவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டையே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்களோ 70% அண்ட் 75%க்கு மேலே சந்தோஷமா மட்டுமே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லாருமே செம சந்தோஷத்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஸையே பேசாமல் லவ் பண்ணிடுவோமா அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. நாமளே இந்த திருச்சிற்றம்பலம் திரைப்படம் பார்த்துருப்போம் இல்லையா, எல்லா பக்கமும் சுற்றிட்டு இருப்பாங்க, மறுபடியும் போய் நித்யா மேனன்கிட்டயே தனுஷ் நிற்பார். அதே மாதிரி தான் அது ரியல் லைஃப்லேயுமே ஆக்சுவலாக பொருந்தும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சர்வே எடுத்ததுல சொல்லியிருக்காங்கப்பா, நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.